வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து ஜூன் 4ஆம் தேதி எல்லாரும் எதிர்பார்த்த நாள் வந்து இன்னைக்கு. நேற்றெல்லாம் பாஜகவினருக்கு தூக்கமே வரல. ஓகே, எப்போ காலையில் விடியும், எப்போ வந்து அந்த 272 மார்க்கை bjp தாண்டும் அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்குது பார்த்தீங்களா? அதை எப்போ வந்து நம்ம காதால் கேட்க போகிறோம், கண்ணால் பார்க்க போகிறோம், அதுக்கு வெயிட்டிங், கொண்டாட்டத்துக்கு வெயிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஆல்மோஸ்ட் எல்லா பாஜகவினருக்கும் தூக்கமே வரல. நேற்று எல்லாருக்கும் இருந்த ஒரே கேள்வி, நாளைக்கு அண்ணாமலை ஜெயிச்சிருக்கணும் அப்படிங்கிறதான் பாஜகவினருடைய ஒட்டுமொத்த பாஜகவினருடைய தாட்டா வந்து இருந்துச்சு. விடிஞ்சிருச்சு. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை அவர்களுடைய பிறந்த நாள், 40வது பிறந்த நாளை அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு செலிப்ரேட் வந்து பண்றாரு. நேற்று பார்த்தீங்கன்னா திமுகவுடைய முன்னாள் தலைவர், தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பிறந்த நாள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலையுடைய பிறந்த நாள். சமூக வலைதளத்தில் நிறைய மீமெல்லாம் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. நேற்று முன்னாள் முதலமைச்சருடைய பிறந்த நாள், இன்னைக்கு ஃபியூச்சர் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடுடைய பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அண்ணாமலைக்கு இந்தியா ஃபுல்லாக வாழ்த்துக்கள் வந்து பறந்துக்கு இருக்கு. HBD அண்ணாமலை அப்படிங்கிற ஹேஷ்டாக்கும் இந்திய லெவலில் ட்ரெண்ட் ஆகிறத பார்க்க முடியுது. ஒரே ஆசை தான், இன்னைக்கு பிறந்த நாள் பரிசாக கோயம்புத்தூர் அண்ணாமலை வசமாகணும், அண்ணாமலை கோயம்புத்தூர் தொகுதியில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் நிறைய பாஜகவினர் மத்தியில் இன்னைக்கு தீவிரமாக இருக்கு. கண்டிப்பாக ஜெயிப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர் DK Sivakumar இருக்கார் பார்த்தீங்களா, அவர் மைண்ட் வாய்ஸ் அப்படின்னு நினைச்சு சத்தமா பேசிட்டாரு. மைண்ட் வாய்ஸ் சத்தமா பேசிட்டாரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இண்டி கூட்டணி இருக்கு பார்த்தீங்களா, இண்டி கூட்டணி நிச்சயமா கவர்மெண்ட் எல்லாம் ஃபார்ம் பண்ணாது அப்படின்னு நான் நினைக்கிறேன், எனக்கு நம்பிக்கை இல்லை, இண்டி கூட்டணி ஆட்சியை பிடிக்குங்கிற நம்பிக்கை இல்லை அப்படின்னு ஓப்பனா ஒத்துக்கிட்டாரு DK Sivakumar. அந்த வீடியோ இப்போ சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காங்கிரஸுடைய மூத்த தலைவர் திக் விஜய் சிங் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்போதுமே ஒவ்வொரு தேர்தலின் போது 2014 இருக்கட்டும், 2019 இருக்கட்டும், ஒவ்வொரு எலெக்ஷன் முடிஞ்ச பிறகுதான் இவிஎம் மிஷின் மேலே வந்து ஃபால்ட் இருக்கு, இவிஎம் ஹேக் பண்ணிடுவாங்க அப்படின்னு திமுக காங்கிரஸ் கூட்டணி சொல்லிக்கிருப்பாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, தேர்தல் முடிவு வருவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியிலிருந்து இவிஎம் மேலே வந்து பழி போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. திக் விஜய் சிங் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக 300 வந்து தாண்டுது அப்படின்னா இது மக்களுடைய ஆணை கிடையாது, இது இவிஎம் உடைய ஆணை, மக்களுடைய ஆணை இது கிடையாது. டெஃபினட்டா இண்டி கூட்டணி 295 தொகுதிகளை வந்து ஜெயிக்கும் அப்படின்னு திக் விஜய் சிங் வந்து பதிவு போறதை பார்க்குறோம். ஸோ எதுக்காக காங்கிரஸ் இப்படி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப வியப்பாக இருக்கு. இவிஎம் மிஷினை இன்ட்ரடியூஸ் பண்ணதே காங்கிரஸ் தான். காங்கிரஸுடைய ஆட்சியில தான் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் 1951 இருக்கு பார்த்தீங்களா, அதுல திருத்தம் கொண்டு வந்து இவிஎம் மிஷினை பயன்படுத்தி இனிமே வந்து எலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்ததே காங்கிரஸ் தான். இதே இவிஎம் மிஷினை பயன்படுத்தி பல தேர்தல்களில் காங்கிரஸ், திமுக காங்கிரஸ் கூட்டணி எல்லாம் ஜெயிச்சிருக்காங்க. பாஜக ஜெயிச்சா மட்டும் இவிஎம் வந்து டேம்பர் பண்ண முடியும், இவிஎம் ஹேக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே அவங்க ஜெயிச்சிட்டாங்க, ஸ்டேட் அசம்பிளி தேர்தலில் நிறைய எலெக்ஷன்ல ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா அப்ப இவிஎம் மேலாம் எந்த ஒரு சந்தேகமும் அவங்களுக்கு வர மாட்டேது. ஸோ இது மாதிரியான விஷயங்களை காங்கிரஸ் வந்து தவிர்க்கணும்.
எதில் வந்து நம்ம வந்து கோட்டை விட்டோம், எதில் வந்து நம்ம வந்து தோல்வி அடைஞ்சோம் அப்படின்னா அதற்கான காரணத்தை தேடி அதை சரி செய்யறதுக்கு முயற்சி பண்ணாதான் 2029 ஒரு சான்ஸ் இருக்கு. இல்லை இப்பையும் இவிஎம் தான் காரணம், மக்கள் வந்து எங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஆனால் இவிஎம்ல தான் பிரச்சனை அப்படின்னு எப்போதுமே பழைய பாட்டை வந்து திருப்பி பாடிக்கிட்டே இருந்தாங்கன்னா 2029லையும் அவங்களால வர முடியாது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜெய்ராம் ரமேஷ் இருக்கார் பார்த்தீங்களா, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அவருடைய சமூக வலைதளத்தில் அமித்ஷா வந்து 150 மாவட்ட ஆட்சித்தலைவர்களை வந்து கான்டாக்ட் பண்ணி ஃபோன் பண்ணி மிரட்டியிருக்காரு, தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில் தில்லுமுள்ளு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்காரு அப்படின்னு ஜெய்ராம் ரமேஷ் வந்து பதிவு போட்டிருக்காரு. ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தர் இப்படி வந்து ஒரு பதிவு போடுறாரு. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சரி இந்த பதிவு போட்டிருக்கீங்களே இதற்கான ஆதாரத்தை வந்து சொல்லுங்க, அமித்ஷா போன் போட்டு மிரட்டினாரு அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் நோட்டீஸ் வந்து அனுப்பியிருக்காங்க. ஆதாரமா என்ன திடீர்னு ஆதாரத்தை கேட்டுட்டாங்க, இருந்தா தானே கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜெய்ராம் ரமேஷ் அவர்களுடைய மைண்ட் வாய்ஸ்ல அவர் பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு வார காலத்தில் இதற்கான ஆதாரம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தரப்பு வந்து சொல்லியிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி வந்து ஒரு புகார் கொடுத்துருக்கீங்க, அப்போ இதற்கான ஆதாரத்தை இன்று மாலை 7 மணிக்குள்ள கொடுக்கணும், இல்லைன்னா ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று எலெக்ஷன் கமிஷன் வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ இது மாதிரியான ஒரு இஷ்யூ வந்து இந்திய அரசியலில் இப்போ வந்து போய்க்கு இருக்கு. ஏன் தோல்வி அடைஞ்சோம்னா தோல்விக்கான காரணத்தை தேடி அதை சரி செய்யறதுக்கான முயற்சியை மேற்கொண்டா 2029 வாய்ப்பு இருக்கு, சான்ஸ் இருக்கு. இல்லை எப்போதும் போல இவிஎம் மிஷின் தான் காரணம், அது பண்ணிட்டாங்க மிரட்டிட்டாங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தா 2029 பாஜக தான் இப்போ விட கூடுதலான தொகுதிகளை ஜெயிக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ணாமலை அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த வருடம் 40s வந்து டச் பண்ணிட்டாரு. 40லிருந்து 50 இந்த 10 வருட காலம் அண்ணாமலையுடைய அரசியல் வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு நம்பலாம். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.